வணக்கம், நான் Ungal Sahothari. வேலைகளுக்கு நடுவில் பாட்டு கேட்குறது மட்டும் இல்லைங்க, கதை கேட்குறது கூட ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச நாயகன் நாயகிகளை இந்த கதையோட கதாபாத்திரமாக உருவகப்படுத்திக்கோங்க. கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க கேட்குறதுக்கு. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் 13. வாசலில் வந்து நின்ற வருணை பார்த்த மகேந்திரன் வாடிய முகத்துடனே அவனை வரவேற்றார். அங்கிள், இது எங்க அம்மா என்று வருண் கூற, அவன் பின்னால் வந்த அவனின் அம்மாவை பார்த்தவர் எங்கோ பார்த்த முகமாக அவருக்கு தோன்ற சற்றே வரவழைத்த புன்னகையுடன் புருவம் சுருக்கியபடியே வாங்க வணக்கம் என்றபடியே வரவேற்றார். உள்ளே வந்த வருணின் அம்மா கற்பகம் புன்னகையுடன் வந்தாள். ஜானு, வருண் தம்பியும் அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க பாரு என்றார். சற்றே இயல்புக்கு வந்திருந்த ஜானகியும் வெளியே வந்து வாங்க என்று விட்டு, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் நினைவுக்கு வரல என்று கற்பகத்தை பார்த்து சொன்னாள். என்ன ஜானகி, என்ன நினைவில்லையா? அது சரி, மகேந்திரனுக்கே என்ன நினைவில்லையா, அப்புறம் உனக்கு எப்படி நினைவிருக்கும் என்று கேட்டாள். இருவரும் குழப்பமாக ஒருவரை ஒருவர் பார்க்க, நான் உங்க சுந்தரன் சித்தப்பாவோட மக கற்பகம், இப்ப நினைவுக்கு வருதா என்று கேட்டாள் கற்பகம். மகேந்திரனின் ஒன்று விட்ட சித்தப்பா தான் சுந்தரம். உடனடியாக முகம் மலர்ந்த மகேந்திரன், அட நம்ம கற்பகமா, அதான் பார்த்த மாதிரி இருக்குதேன்னு தோணுச்சு. முன்னாடி ஒல்லியா வெட வெடன்னு இருந்தியா, இப்ப கொஞ்சம் பூஸ்னாப்புல இருக்கவும் அடையாளம் தெரியல என்று மழுப்பினார். ஆமா கற்பகம், அடையாளமே தெரியாம மாறிட்ட என்று ஜானகியும் மொத்து ஊத கற்பகம் சிரித்தபடியே, அது சரி, சொந்த பந்தங்களை அடையாளம் தெரியாத மாதிரி இருக்கிறது இந்த காலத்துல சகஜம்தானே என்று சற்று குத்தலாகவே கூறினாள். சமாளிப்பாக மகேந்திரன், சரிம்மா உட்காரு என்ற போது பாட்டி ஓடி வந்து, வருண் உன்னோட பையனா? இதைத்தான் விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் அவ்வளோ உதவியாக இருந்தாப்புல, மனசுக்கே நிறைவா இருந்தது. உனக்கு 2 பிள்ளைங்க தானே என்று கேட்டாள் பாட்டி. ஆமாம் பெரியம்மா, மூத்தவன் கனடாவில் இருக்கிறான், கல்யாணமாகி 2 வருஷம் ஆச்சு. இவன் சின்னவன். எனக்கு இவன் விவரம் சொல்லி உங்கள் பேர், அண்ணன் பேர், ஜானகி பேரெல்லாம் சொல்லவுமே ஓரளவு புரிஞ்சு போச்சு. இப்போ நேரில் பார்க்கவும் உறுதியாயிருச்சு. ஆனால் பிள்ளைங்க பேர் தான் நினைவில் இல்லை என்று கற்பகம் சொன்னாள். கொஞ்சம் குற்ற உணர்வுடனே மகேந்திரன் தலையை ஆட்டினார். என்னம்மா செய்ய, வேலை வேலைன்னு பல இடத்துக்கும் மாற்றலாகி போயாச்சு. விசேஷக்காரங்களுக்கு அப்பா அம்மாவே வந்துட்டுறதுனால சொந்தங்களையெல்லாம் பார்க்க வேண்டிய தேவையே இல்லாமல் அடையாளமே தெரியாமல் போச்சு என்றார் மகேந்திரன். சரிண்ணே விடுங்க, அதான் இப்போ ஒன்றா பார்த்துட்டோம்ல, இனி ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருப்போமே, அது விஷயமா தான் பேச வந்திருக்கேன். பிள்ளைங்க எங்கண்ணே என்று கேட்டாள். பையன் சந்திரன் வேலைக்கு போயிட்டான். பொண்ணு பூர்ணிமாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை நேற்று கொஞ்சம் தூங்க லேட் ஆயிடுச்சு, இப்போ எழுந்திருச்சிருப்பான்னு நினைக்கிறேன். என்ன விஷயமா என்று கேட்டார். ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம வருணுக்கு உங்கள் பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சான். சரி அதான் நம்ம சொந்தம் தானே, கேட்கலாம் அப்படின்னு நினச்சி வந்தேன் என்றாள் கற்பகம். ரொம்ப சந்தோஷமா, வருண் மாதிரி ஒரு பையன் என் பொண்ணுக்கு துணையாக இருந்தா அப்போ வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குமேன்னு நான் அன்னைக்கே நினச்சேன். தோ இன்னைக்கு நீயே உன் வாயால சொல்லிட்ட, இருந்தாலும் அவகிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் என்றார் மகேந்திரன். கண்டிப்பா அண்ணே, வாழ போகிறது அவங்க தானே, அவங்க இஷ்டம்தான் முக்கியம் என்று கற்பகம் கூற, ஆமாம்மா, ஆனால் என்னோட பொண்ணு எங்கள் பேச்சை தட்ட மாட்டா என்று பெருமையாக சொன்னார் மகேந்திரன். முந்தைய இரவின் ஆர்ப்பாட்டத்தில் தாமதமாக உறங்கிய பூர்ணிமா அப்போதுதான் எழுந்து ஃப்ரெஷ்ஷாகி அறையை விட்டு வெளியே வந்திருந்தாள். அவளை பார்த்த மகேந்திரன், அம்மாடி பூர்ணிமா, இது வருணோட அம்மா கற்பகம். வருண் வேற யாரும் இல்லை, நம்ம சொந்தம்தான்
என்னோட ஒன்று விட்ட சித்தப்பா சுந்தரத்தோட மகளோட மகன்
என்றார் மகேந்திரன். வாங்க ஆண்டி, நல்லா இருக்கீங்களா என்று கேட்ட பூர்ணிமாவை பார்த்ததும் சற்றே முகம் சுணங்கியவள் உடனே சமாளிப்பாக முகம் மலர்ந்து, நல்லா இருக்கோம்மா, நீ எப்படி இருக்க, கைவலி இப்ப பரவாயில்லையா என்று வாஞ்சையாக கேட்டாள் கற்பகம். ஆ, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஆண்டி என்றவள், அம்மா இவங்களுக்கு சாப்பிட எதுவும் கொடுத்தியாம்மா என்று அக்கறையாக கேட்டாள். அப்பதையே சாப்பாடெல்லாம் ரெடி, சாப்பிட கூப்பிடத்தான் வந்தேன், வா கற்பகம் சாப்பிடலாம் என்று ஜானகி அழைத்த போது மறுப்பாக தலையசைத்த கற்பகம், இல்லை ஜானகி, வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு தான் வந்தோம், ஒன்றும் வேண்டாம், அது எதுக்கு நமக்குள்ளே என்ன ஃபார்மாலிட்டி என்றாள் கற்பகம். அட கொஞ்சமாக சாப்பிடலாம், ஒன்றும் குடிமுழுகாது, வா என்று வற்புறுத்தி அவளை அழைத்து கொண்டு சென்றாள் ஜானகி. அப்போது வீட்டில் வேலைக்கு வரும் வேலா, ஜானகி அம்மா, இந்த அநியாயத்தை கேட்டீங்களா? இந்த அலமேலு கிழவி நம்ம பூர்ணிமா பாப்பாவை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கா தெரியுமா? நாக்கு அறுக்க ஆள் இல்லாம இந்த ஆட்டம் என்று புலம்பியபடியே வந்தவள் டைனிங் ஹாலில் இருந்த வருணையும் கற்பகத்தையும் பார்த்தவள் ஸ்தம்பித்து போனாள். அப்படியே வாய் மூடி தலை குனிந்தபடி கிச்சனுக்குள் சென்றாள். குழப்பமாக பார்த்த கற்பகம், என்ன பிரச்சனை ஜானகி என்று கேட்டாள். எப்படியும் தெரிய வேண்டிய விஷயம்தானே என்று நினைத்த மகேந்திரன் விபரம் அனைத்தையும் சொன்னார். அதை கேட்ட பூர்ணிமா அழுதபடியே தன்னுடைய அறைக்கு ஓடி சென்று விட்டாள். அதை பார்த்த ஜானகி விம்மியபடியே, என் பொண்ணை இப்படியெல்லாம் சொன்னா அவளோட வாழ்க்கைக்கு இதெல்லாம் நல்லதா என்று கண்ணீர் வடித்தாள்.
இல்லை ஆண்டி, நானும் அவ தனியாக பேசுகிறத ஹாஸ்பிட்டலில் கவனிச்சிருக்கிறேன் என்று வருண் கூற அனைவருமே திடுக்கிட்டு போனார்கள். என்னப்பா சொல்கிற என்று மகேந்திரன் திகிலுடன் கேட்டார். அன்னைக்கு நான் அதை பெருசுப்படுத்தலை என்றான் அவன். அண்ணே, நான் ஆதிபராசக்திக்கு 20 வருஷமாக கட்டு கட்டி போகிறவ. எனக்கு பூர்ணிமாவை பார்த்தப்பவே மனசுக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது. அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கு என்றாள் கற்பகம். என்னம்மா பிரச்சனை என்று கவலையாக பதட்டத்துடன் கேட்டார் மகேந்திரன். ஏதாவது காத்து கருப்பு பிரச்சனை போல தெரியுது என்று கற்பகம் சொல்ல அரண்டு போனார்கள் மற்றவர்கள். இந்த காலத்துல எல்லாம் இப்படிலாம் இருக்காமா என்ற வருணிடம், எந்த காலத்திலையும் நல்லதுன்னு ஒன்று இருந்தால் கெட்டதுன்னு ஒன்று இருக்குடா வருண் என்று கற்பகம் சொன்னாள். அப்போது சண்முகியும் அங்கே வந்தாள். வருணை பற்றிய விவரங்கள் அறிந்தவள் மிகவும் சந்தோஷப்பட்டாள். பூர்ணிமாவை பற்றிய வதந்தியையும் கேள்விப்பட்டவள் மிகவும் வருத்தப்பட்டாள். பூர்ணிமா எங்க ஆண்டி என்று கேட்க, ரூமில் இருக்காமா என்று வருத்தமாக சொன்னாள் ஜானகி. சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்த பூர்ணிமாவை பார்த்த கதீஜா, பூர்ணி, என்னால் உனக்கு சிரமந்தான், ஆனால் நான் உன் கூட இருந்தே ஆகணும் பூர்ணி, அதுதான் உனக்கு நல்லது என்றவளிடம், எது நல்லது, எனக்கு லூசு பட்டம் கிடைக்கிறது நல்லதா என்று கோபமாக கத்தினாள் பூர்ணிமா. அவளின் கத்தலில் அதிர்ந்து போயினர் வீட்டினர். ஐயோ, என்னமோ சொல்லுறாளங்க அவ என்று ஜானகி கேட்க, ஏதாவது ஃபோனில் பேசுவா ஆண்டி, கவலைப்படாதீங்க, நான் போய் பார்க்குறேன் என்றபடியே சண்முகி அவள் அறைக்கு சென்றாள். அங்கே அழுது கொண்டிருந்த பூர்ணிமாவின் தலையை வருடியபடி, கவலைப்படாத பூர்ணிமா, எல்லாம் சரியாயிரும் என்று கூறினாள். சண்முகியை பார்க்கவும் அவளது அழுகை அதிகமானது. நான் யாருக்கு என்ன கெடுதல் பண்ணினேன் என்று கேவினாள். அப்போது கதீஜா பூர்ணி என்று அழைக்க சண்முகிக்கும் அது கேட்டது. உள்ளுக்குள் பயமாகவே இருந்தாலும் தைரியத்தை வரவழைத்து கொண்ட சண்முகி, கதீஜா, நீ பூர்ணிமாவை விட்டு விலகிரு, இல்லாட்டி அவள் வாழ்க்கையே பிரச்சனையாயிரும் என்று கூறினாள். இல்லை பூரணி, நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன், நான் உன் கூட இருந்தே ஆகணும், அதுதான் உனக்கு நல்லது என்று பிடிவாதமாக சொன்னாள் கதீஜா. பூர்ணிமா ஒன்றும் பேசாமல் அழுது கொண்டே இருந்தாள். கதீஜா பூர்ணிமாவை விட்டு விலகினாளா? அவள் ஏன் விலக மறுக்கிறாள்? இனி நடக்கப் போவதென்ன? தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆத்மா தோழிகளுடன்.
இந்த கதையும் நான் கதை வாசிக்கிற விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.